மக்களே, வெயில் நேரம் நல்ல ஒரு ஃப்ரூட் சலாடு. அதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி மத்தங்க. தண்ணி மத்தங்கன்னா வாட்டர்மெலன். நம்ம ஊரில் தண்ணி மத்தங்கான்னு தான் சொல்லியது. நம்ம ஊரில் தர்பூசணி, தண்ணி மத்தங்காய், எப்படி வேணாலும் சொல்லலாம். வெட்டுவோமா ஃபஸ்ட்டு? வெயிலுக்கு அடிபொலி சாதனமாக இது. இது வெட்டின உடனே ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடணும், இல்லைன்னா அது சரியாகாது. அதான் முறை. ஆமா. ஏப்பிள், APPLE, apple எடுத்து வெட்டியோம். வெயில் நேரம் தண்ணி குடிச்சு தண்ணி குடிச்சே வயறு வந்துடுது. கொஞ்சம் ஃப்ரூட் சலாடெல்லாம் சாப்பிட்டோன்னு வச்சுடுங்க, அருமையாக இருக்கும். அது கொஞ்சம் ஓகே. அடுத்தது இது ஆரஞ்சு. ஆரஞ்சு தானே இது? ஆரஞ்சு. இது பண்டு இப்படி கண்ணில் அடிச்சு தார ஒரு பரிபாடி எல்லாம் உண்டு. ஆரஞ்சு எடுத்து தெரியல, யாரையா கூப்பிட்டு கண்ணில் இப்படி அடிச்சும் போது தண்ணி அப்படியே தெறிச்சு வரும். கொஞ்ச நேரம் கண்ணெல்லாம் காந்தி உயிர் போகும். ஆரஞ்சு, நல்ல ஆரஞ்சு கேட்டீங்களா? செம ஆரஞ்சு, நல்ல மணம். கொள்ளலாம். புளிப்பும் உண்டு, இனிப்பும் உண்டு. அடுத்தது பப்பைக்காய், பப்பாயா பழம். பழம் இல்லை, காய். ஆனால் பழுத்த மாதிரியே இருக்கு, தெரியுதா? நல்லா இந்த மஞ்சள் பார்த்து தான் நான் பழுத்திருக்குன்னு நினைச்சேன், ஆனால் பழுக்கல. நல்லா வெட்டி பார்ப்போம். வெட்டியாச்சு இல்லை.
பழுக்கையில் வேறு கேட்டு இப்போ இவ்வளோ தான் கேட்டீங்களா? இவ்வளோ தான் சம்பவம். இதில் கொஞ்சம் தேன், கொஞ்சம் ஊற்றுனா மதி. எல்லாம் இனிச்ச சாதனம் தானே. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போமா? ஆஹா, அருமை, பிரமாதம்.